அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அரசியல் கள நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிருடைய தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று முதலில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், கடந்த என்ன ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்ரேல் பலஸ்தீனம் தொடர்பான விடயங்களை பார்த்தோம், எப்படி ஒரு பிராந்திய போராக மாறப்போகின்ற என்ற விடயங்கள் பார்த்திருந்தோம். ஆனால் ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான இந்த போர் ஆரம்பித்த நாளிலிருந்து எப்பொழுதாவது அணு ஆயுதம் பயன்படுத்துவாரா என்ற கேள்வியில் அடிக்கடி எழும்பி வந்திருக்கின்றது. இப்பொழுது பூட்டின் அவர்கள் அணு ஆயுதம் கொள்ளை வரவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று யுக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் கூறியிருக்கின்றார். பூட்டினை பொறுத்த மட்டில் இந்த அணு ஆயுதத்தை மட்டும் சொல்வதை விட வேறு அவருக்கு வேறு வழி ஒன்றும் இல்லாமல் இருக்கின்ற. முதலில் பூட்டின் அவர்கள் என்ன காரணத்துக்காக இந்த கொள்ளை அணு ஆயுத
கொண்டு வந்து விட்டார்கள். அதாவது கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற தேசிய பாதுகாப்பு மாநாடு, அந்த மாநாட்டில் பாதுகாப்பு அமைச்சர், பாதுகாப்பு துறையினர் அழைக்கப்பட்டிருந்தனர், பாதுகாப்பு அதாவது ஆயுத உற்பத்தி நிறுவனங்களும் அழைக்கப்பட்டிருந்தன, நிதி அமைச்சரும் அழைக்கப்பட்டிருந்தார், எல்லோரும் தான் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதில் அவர்கள் தங்கள் அதாவது தற்போதைய அணு ஆயுத, அதாவது அட்டமிக் வெப்பன் டாக்டரின் என்று சொல்றது, அந்த அணு ஆயுத பாவனைக்கான அந்த கொள்கையில் ஒரு மாற்றம், அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு காலம் அது மறுபரிசீலனை, அதாவது மீளாய்வு செய்வதுண்டு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் படி ஒரு ரஷ்யா மீது யாரும் அணு ஆயுதத்தை பாவித்தால், அல்லது ரஷ்யா மீது ஸ்பேஸில் இருந்து தாக்குதல் மேற்கொண்டால், அல்லது ரஷ்யா மீது டபிள்யூ எம்டி என்ற வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் என்ற அப்படியான ஆயுதத்தை யாரும் பயன்படுத்தினால் மட்டும் ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம் என்ற ஒரு திட்ட ஒரு டாக்டரின் தான் இருந்தது. ஆனால் இப்போது அவர்கள் எவ்வாறு மாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ரஷ்யா மீது அணு ஆயுதம் வைத்திருக்காத இன்னொரு நாடு அணு ஆயுதம் வைத்திருக்கின்ற நாடுகளின் தூண்டுதலின் பேரில் அவர்களின் உதவியுடன் ஒரு மிக பாரிய அளவில் வான் தாக்குதலையோ அல்லது குரூஸ் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களையோ அல்லது ட்ரோன் வகை தாக்குதல்களையோ அல்லது டாக்டிக்கல் பொம்மர்ஸ் என்று சொல்றது அந்த விமானப்படை தாக்குதலையோ மேற்கொண்டால் ரஷ்யா வந்து தனது அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் என்றது என்ற அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது எல்லா இடமும் மிக பாரிய அளவில் அது விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாத அவர் இன்னொன்றையும் கூறியிருக்கிறார், ரஷ்யா மட்டுமில்ல பெலாரஸ் மீது யாரும் தாக்குதல் நடத்தினாலும் ரஷ்யா தனது அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் என்று கூறியிருக்கிறார். ஆனால் எந்த நாட்டின் பெயரையும் குறிப்பிடவில்லை. ஆஹ் இப்ப முதலில் இருந்தது என்னவென்று சொன்னால், ஒரு அணு ஆயுத நாடு அணு ஆயுத நாட்டை தாக்கும் போதுதான் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவது என்று. இப்போது அவர்கள் அதை மாற்றியிருக்கிறார்கள். அணு ஆயுதம் வைத்திருக்காத நாடு என்றால் அதை உக்ரைனை தான் குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு அணு ஆயுதம் வைத்திருக்கின்ற நாட்டின் உதவியுடன் தன் தங்கள் எல்லைக்குள் இனிமேல் தாக்குதல் நடத்தினால் தாங்கள் அணு ஆயுத தாக்குதலை நடத்துவோம் என்று. இது இப்போது அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் அந்தோனி பிளிங்கன் ஒன்றை கூறியிருக்கின்றார். இந்த ரஷ்யாவின் இந்த கூற்று வந்து ஒரு பொறுப்பற்ற செயல், இர்ரெஸ்பான்சிபிள் ஆக்ட் என்றுதான் அவர் அதனை தெரிவித்து தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் அவர்கள் தங்க அதாவது ரஷ்யா என்ன அவர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால், அணு ஆயுதம் தான் தற்போது மக்களையும் எமது நாட்டையும் பாதுகாக்கின்ற ஒரு சக்தி என்ற நிலைக்கு எங்களை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். எனவே இந்த உலகத்தில நாங்கள் எங்கள் சா எங்கள் மக்களை காப்பதற்கும் எங்கள் நாட்டை காப்பதற்கும் உலகத்தில் படை சமை சம வலுவை பய தக்க வைப்பதற்கும் அணு ஆயுதம் மட்டுமே இப்போது ஒரு தெரிவாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். இந்த போரை பொறுத்தவரையில் மேலும் மேலும் விரிவடைந்து கொண்டு போகக்கூடிய நிலையாகத்தான் இருக்கின்றது. இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையின் கூட்டத்தொடர் இடம்பெற்று வருகின்றது. அதில் சீனா ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைத்திருந்தது. அதாவது தற்போதைய நிலையில் அப்படியே அந்த மோதல்களை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு நிறுத்திவிட்டு ஒரு பேச்சுக்களை ஆரம்பிப்பது என்ற ஒரு தீர்வு திட்டத்தை, அமைதி திட்டத்தை முன்வைத்திருக்கிறது. ஆனால் அதனை உக்ரைனும் அமெரிக்காவும் சேர்ந்து ஆரம்பத்திலேயே நிராகரித்து விட்டன.
இப்ப இந்த மாற்றம் கொண்டு வந்திருப்பதால் எவ்வளவு சிக்கலை ஏற்படுத்த போறோம்? உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் ஜோ பைடன் மற்றும் பிரித்தானியாவுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அமெரிக்கா சென்று மேற்கத்திய நாடுகள் கொடுக்கின்ற ஏவுகணைகள், படைக்கலன்களை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்தக்கூடாது என்ற நிலைப்பாட்டை மாற்றியிருந்தார்கள் என்ற விடயங்களை நீங்கள் கூறியிருந்தீர்கள். கொண்டு வந்திருக்கின்ற இந்த அணு ஆயுத கொள்கை மாற்றம் வந்து எவ்வளவு அழுத்தத்தை கொடுக்க போகின்றது இந்த மேற்கத்திய நாடுகளுடைய ஆயுதங்களை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்துவதற்கு?
ஓ அது மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் கிரைமியா பகுதியில் உள்ள கடற்கரை பகுதி மீது அமெரிக்கா உக்ரைன் வந்து அமெரிக்காவின் ஏடிஏசிஎம்எஸ் என்ற லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை பாவித்திருந்தார்கள். அதில் அது சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் வானில் வெடித்ததால் பெருமளவான மக்கள் கடற்கரையில் இருந்தவர்கள் காயப்பட்டிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து ரஷ்யா ஒன்றை அமெரிக்காவுக்கு தெரிவித்திருந்தது. ஏனென்றால் அந்த அந்த ஏவுகணை வந்து உங்களின் செய்மதி அல்லது உளவு விமானங்களின் தகவல்கள் அல்லது கோஆர்டினேஷன் இல்லாமல் இயக்க முடியாது. அடுத்த தடவை இவ்வாறு ஒரு தாக்குதல் இடம்பெறுமாக இருந்தால் கருங்கடல் பகுதியில் பறக்கின்ற உங்கள் அத்தனை விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்படும் என்று. அதன் பிற்பாடு அந்த தாக்குதல்கள் இடம்பெறவில்லை. ஆனால் இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப உக்ரைன் வசம் அமெரிக்காவின் ஏடிஏசிஎம்எஸ் என்ற நீண்ட தூர ஏவுகணை, அதாவது குறுந்தூர ஏவுகணை, நீண்ட தூர ஏவுகணை, அதே போல பிரான்சின் ஸ்கல்ப் என்ற ஏவுகணை, பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷேடோ, இந்த மூன்று நாடுகளும் தான் இந்த ஏவுகணைகளை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாஷிங்டனுக்கு சென்று அந்த தாக்குதலை நடத்துவதற்கு அனுமதியை கோரியிருந்தாலும் பைடன் கொடுக்கவில்லை என்றுதான் இப்போது தெரிவிக்கப்படுகின்றது. அப்ப இனி இந்த ரஷ்யா அதாவது மீண்டும் அவர்கள் அதை கொடுக்கலாம் என்ற ஒரு நிலையில் தான் பூட்டின் வந்து இவ்வாறான ஒரு அணு ஆயுத பாவனையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார். இது வந்து மேற்குலகத்தை பொறுத்தவரையில் மிக பாரியொரு சிக்கலை ஏற்படுத்தும் என்று சொன்னால், தப்பி தவறி இவர்கள் அதை பயன்படுத்தி பூட்டின் வந்து போலந்தையோ அல்லது ரொமேனியாவையோ ஏதாவது ஒரு நேட்டோ நாட்டை தாக்கிவிட்டால் நேட்டோ களத்துக்குள் இறங்க வேண்டிய ஒரு நிலை வரும். அவ்வாறான ஒரு நிலையில் இவர்கள் தற்போது இல்லை என்பதும் ஒரு மிக முக்கியமானது. இப்ப இந்த வியாழக்கிழமை பிரித்தானியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் டிஃபென்ஸ் கமிட்டி ஒன்றை கூறியிருக்கின்றது. பிரித்தானியாவின் ஆர்மி வந்து டூ சிமோல் சின்ன சிறிய அளவில் தான் இருக்கிறார்கள். அவர்களின் தற்போதைய தொகை வந்து எழுபத்தி மூவாயிரம் படை வீரர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரமாக இருந்தது. இப்போது எண்பத்தி எழுபத்தி மூவாயிரம் பேர் தான் இருக்கிறார்கள். ஒரு தாக்குதலைக்கு கூட நின்று பிடிக்க முடியாத ஒரு நிலையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை எதிர்கொள்வதற்கு, அதை உலகப் போரை எதிர்கொள்வதற்கு மேற்குலகம் தயாரா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது.
அந்த கேள்வி இருக்கின்ற நேரத்தில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா அள்ளி அள்ளி வாரி வழங்குகிறது கடன் கடனாக யுக்ரைனுக்கு. ஆறு மாதங்களுக்கு முன்னதாக அறுபது பில்லியன் கடன் உதவி வழங்கியிருந்தார்கள். இப்பொழுது ஜெலன்ஸ்கி அவர்கள் வெற்றி திட்டம் வரைவொன்றை ஜோ பைடன் அவர்களுக்கு அளித்திருப்பதாகவும் அதற்கு எட்டு பில்லியன் கடன் உதவியும் வழங்கப் போவதாக கூறப்படுகிறது. அப்படி என்றால் நான் போர் என்ன மாதிரி முடிய போகிறது? இந்த எட்டு பில்லியனோட போர் முடிவுக்கு வந்து விடுமா?
அதுக்குத்தான் ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒருவர் போட்டிருந்தார், அட இவ்வளவு காலம் இருநூறு பில்லியன் வாங்கிக்கோ நட்ட வெற்றி திட்டமே இல்லையோ என்றுதான் கேட்டிருந்தார். இப்பதான் இப்பதான்டா திட்டத்தோட வாரியாண்டு என்றால் எட்டு பில்லியன் ஒன்றும் இல்லை வெற்றி திட்டம் என்று இவர்கள் கூறி எட்டு பில்லியன் டாலர்களை வாங்கி இருக்கிறார்கள், அமெரிக்கா கொடுத்திருக்கிறது. ட்ரம்ப் அமெரிக்காவின் அரசு தலைவர் வேட்பாளர் ட்ரம்ப் கூறியது போல செலன்ஸ்கி வந்து ஒரு குட் சேல்ஸ் பர்சன் என்று, அவர் விற்பனையாளர் விற்பனை செய்வதில் மிகச் சிறந்தவர் என்ற மாதிரி. ஆனால் அவர் இப்போது கூறியிருக்கிறார் உக்ரைன் கோன் கோன் என்றுதான் அவர் கூறுகிறார். உக்ரைன் is gone என்று, அதாவது உக்ரைன் முடிந்து விட்டது என்றுதான் அவர் கூறியிருக்கின்றார். உக்ரைன் அதிபர் தற்போது ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள நியூயார்க்கில் இருந்தாலும் முதலில் ட்ரம்ப் அவரை சந்திக்க மறுத்து விட்டார். ஜோ பைடனும் கமலா ஹாரிஸும் சந்தித்திருந்தார்கள். ஆனால் பிறகு இப்போது ட்ரம்பை சந்திக்க வைப்பதற்கான முயற்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. அவர் சந்திப்பார் போல தெரிகின்றது. இந்த எட்டு பில்லியன் என்றது இப்ப இன்னும் ஒரு சில வாரங்களில் அந்த காசை கொடுப்பதற்கான காலக்கெடு முடிகின்றது. அப்ப அதை அதை இப்ப பென்டகனில் இருந்து ரெண்டு தசம் அஞ்சு பில்லியன் டாலர்களும், அமெரிக்காவின் அரச தலைவர் பொறுப்பில் இருக்கின்ற பிடிஏ இருந்து ஒரு அஞ்சு தசம் ஐந்து பில்லியன் டாலர்களையும் கொடுக்கிறார்கள். அதற்கான ஏனென்று சொன்னால் இப்போது ஆட்சி மாற்றம் வரப்போகின்றது. இவர்களுக்கு கொண்டு தருகிற தற்சமயம் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் இந்த நிதிகள் அனைத்தும் நிறுத்தப்படலாம் என்ற ஒரு என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. எனவேதான் அவசர அவசரமாக இந்த நிதியை பைடன் கொடுத்ததாக கூறுகிறார்கள். இந்த நிதியும் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் பேட்ரியாட் ஏவுகணை தொகுதியை வழங்க வாங்குவதற்கும் ஏஜிஎம் நூற்றி ஐம்பத்தி நாலு என்ற ஜாயிண்ட் ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன்ஸ் என்ற அந்த ஏவுகணை தொகுதிக்கும் கிளைட் பம்ப்ஸ் என்ற கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட ஏவுகணை தொகுதிக்கும், அது கிட்ட நான் நினைக்கிறேன் எஃப் சிக்ஸ்டீன் போன்ற விமானங்களில் வைத்து ஏவக்கூடிய இந்த குண்டுகள், இந்த இந்த ஆயுதங்களுக்கான நிதி உதவியாகத்தான் அதை வழங்கி இருக்கிறார்கள்.
அமெரிக்காவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுக்கூட்டத்தில் ஜெலன்ஸ்கி அவர்கள் பேசும் பொழுது கூறியிருக்கின்றார், பூட்டின் அவர்கள் ஆழமாக ஊடுருவி நியூக்ளியர் பவர் பிளான்ட் மீது அணு ஆயுத தாக்குதலை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கிறார் என்று கூறுகின்றார்.
அவர் தாக்குதல் நடத்துவது என்று சொன்னால் ஆழமாக ஊடுருவி நடத்த தேவையில்லை. அவர் அவரின் ஏவுகணைகளை இவர்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஏன் ஈரான் சாஹித் ஒன் த்ரீ சிக்ஸ் ட்ரோனை கூட தடுத்து நிறுத்த முடியவில்லை. அதனால் அடிப்பதென்றால் இப்போது அடித்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி அடிப்ப அடி அடிக்க விரும்பவில்லை என்றுதான் தெரிகின்றது. அதே சமயம் ரஷ்யா பகுதியின் இப்ப கர்க்ஸ் பகுதியில் இருக்கின்ற அணு உலையாக இருக்கலாம், அல்லது சப்ரோசியா பகுதியில் இருந்த அணு உலையாக இருக்கலாம். இவை ரெண்டையும் பல தடவைகள் உக்ரைன் குறிவைத்திருந்தது, தாக்கி தாக்க முற்பட்டிருந்தது. அது வந்து உண்மையா சப்ரோசியாவில் இருக்கின்றது ஆறு ரியாக்டர், ஐரோப்பாவிலேயே அது மிகப்பெரியது. அது வெடித்தால் ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் ஏற்படலாம் என்றதான் ஒரு மிகப்பெரிய சிக்கல். அப்ப இப்ப செலன்ஸ்கி கூறுவதை பார்த்தால் ஒரு அணு ஆயுதத்தை தாங்களாக வெடித்து விட்டு ஒரு அணு ஆயுத போரை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு ஏது நிலைகளும் காணப்படுகின்றது. ஆனால் இப்ப இதுல வந்து அமெரிக்காவுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பை விட அப்படி ஒரு அணு ஆயுத வெடிப்பு அல்லது அணு ஆயுத போர் ஏற்பட்டால் ஐரோப்பாவுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு மிக மிக அதிகமாக இருக்கும்.
இப்ப ரஷ்யா தன்னுடைய தாக்குதலை யுக்ரைனுக்குள் தொடர்ந்துகின்றது, டொனெட்ஸ் பகுதியை முற்றுமுழுதாக கைப்பற்றுவதற்காக. யுக்ரைன் இராணுவத்தினர் கூறுகிறார்கள் ரஷ்ய படையினர்கள் சுற்றி வளைத்து விட்டார்கள் என்று. டொனெட்ஸ் பகுதியை ரஷ்யா விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லாத நிலையில் என்ன விதமான நிலைமை அங்கே?
ஓ ரஷ்யா மெல்ல மெல்ல முன் முன்னகர்ந்துதான் வருகின்றது. கிட்டத்தட்ட டொனஸ் டொன்பாஸ் பகுதிகளை முற்றுமுழுதாக விடுவதற்கான நடவடிக்கைகளில் அது மெல்ல மெல்ல நகர்ந்து வருகின்றது. கர்க்ஸ் பகுதியிலும் உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதல் வந்து பெரிதாக பலன் அளிக்கவில்லை. தற்போது அந்த பகுதிகளில் பெருமளவான பகுதிகளை ரஷ்யா திரும்ப மீள கைப்பற்றி விட்டது. சில பகுதிகளில் தற்போதும் சண்டை இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. உக்ரைன் படையினரின் சட்டவாளரின் கருத்தின் அடிப்படையில் உக்ரைன் படையினரில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் படையிலிருந்து தப்பியோடி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
அமெரிக்க வேர்ல்ட் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ற கருத்தின்படி பின்னிருக்கை படையினரை கொண்டு கேர்க்ஸ் பகுதியில் நடத்திய தாக்குதல் வந்து தோல்வியில் முடிந்ததால், அதாவது உக்ரைன் படையினர் தற்போது தமது நிலைகளை கூட பாதுகாக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. ஒன்றில் இந்த போர் முடிவடைய வேண்டும், இல்லை என்று சொன்னால் நேட்டோ வந்து உக்ரைனை பாதுகாப்பதற்காக களமிறங்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் உக்ரைன் அதிபர் நாட்டை விட்டு ஓடுவதை தவிர வேறு வழி இல்லை என்ற மாதிரி தான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்ப நடக்கும் சம்பவங்களையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெருமளவில் ரஷ்யா தான் தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கின்றது. இப்ப இந்த வாரம் இடம்பெற்ற தாக்குதலிலும் டெலிகிராம் சேனல் ஒன்றை கூறியிருக்கின்றது, கிட்டத்தட்ட அதாவது தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களும் ஒரு S U two twenty four விமானமும் தாக்கி அளிக்கப்பட்டதாக சேட்டலைட் படத்தின் அடிப்படையில் அதனை பிரசுரித்திருக்கின்றது. அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பிரிக்ஸ் மாநாடுகள், அதாவது ரஷ்யாவில வந்து இந்த வாரம் ரஷ்யன் எனர்ஜி வீக் என்ற ஒரு நிகழ்வு இடம்பெறுகின்றது. அதில் பேசும்போது பூட்டின் ஒன்றை கூறியிருக்கின்றார், மேற்குலக நாடுகளின் பொருளாதாரம் வீழ்ச்சி கண்டு வருகின்றது, அது இர்ரிவர்சிபிள் என்றுதான் கூறியிருக்கிறார், மீளெழும்ப முடியாத ஒரு வீழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இப்போது பிரிக்ஸில் இருக்கின்ற நாடுகளின் ஆஹ் உலகத்துக்கு அவர்கள் அளித்த ஜிடிபி அளவு பதினாறு வீதம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த ஜிடிபி அளவு வந்து முப்பத்தி ஐந்து விகிதம் என்றும், ஆனால் ஜி செவன் நாடுகள் வழங்குகின்ற ஜிடிபி அளவு வந்து இருபத்தி ஒன்பது சதவீதம் என்று சொல்லியும், அதாவது பிரிக்ஸ் அமைப்பு வந்து வேகமாக வளர்ந்து கொண்டு வருவதாகவும், ஆனால் இந்த இந்த வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் அவர்கள் எங்களுடன் போட்டியிட விரும்பவில்லை என்று, போட்டியிட முடியாத நிலையில் போரிட விரும்புகிறார்கள் என்றுதான் கூறியிருக்கிறார். போட்டியிட போட்டியில் தோல்வி கண்டுவிடுவோம் என்றதற்காகத்தான் இந்த போரை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்.
இப்போ நீங்கள் கூறுங்கள், டொம்பாஸ் டானெட்ஸ் பகுதியை எவ்வாறு ரஷ்யா கைப்பற்றுகின்றது, முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முழு முயற்சியும் எடுக்கின்ற ஒரு நேரத்தில் மூன்று வாரங்களுக்கு முன்னதாக ஐரோப்பிய நாடுகள் எல்லோருமே கூறினார்கள், ரஷ்யாவுக்குள் ஊடுருவி கேர்க்ஸ் பகுதியை முற்று முழுதாக கைப்பற்றி விட்டார்கள் என்று கூறியிருந்தார்கள். அது மீண்டும் அவர்களை திருப்பி அடித்ததாக நீங்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக கூறினீர்கள். அதனுடைய நிலைமை எவ்வாறு? கேர்க்ஸ் பகுதி முற்று முழுதாக ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டதா அல்லது இன்னும் யுக்ரைன் தான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்களா?
பெரும் பகுதியை அவர்கள் மீட்டு விட்டார்கள். சில சில பகுதிகளில் அங்கங்கு கிளீனிங் ஆபரேஷன் என்று சொல்றது, சில துடைத்தளித்து நடவடிக்கை என்று சொல்கிறது, அவ்வாறான நடவடிக்கை இடம்பெறுவதாக கூறியிருக்கிறார்கள். சில பகுதிகளில் உக்ரைன் எல்லையின் இரண்டு கிலோமீட்டர் வரையிலும் ரஷ்யா அந்த இடங்களை கை திருப்ப கைப்பற்றி விட்டதாக கூறு கூறுகிறார்கள். முப்பதினாயிரம் உக்ரைன் படையினர் உள்ளுக்கு அந்த அந்த சமரில் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறப்பட்டாலும் கிட்டத்தட்ட பதினாறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அதில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகின்றது. ஏனையவர்கள் பெருமளவானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பெருமளவானவர்கள் அந்த இடத்தை விட்டு தப்பியோடி இருக்கிறார்கள் அல்லது ரஷ்ய படையினரிடம் சரணடைந்திருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. ஆனால் முற்றுமுழுதாக மீட்டதாக இன்னும் தகவல் வரவில்லை.
சில சில பிரதேசங்களில் தற்போதும் உக்ரைன் படையினர் தமது நிலைகளில் இருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது.
டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கியை சந்திப்பதற்கு அவருடைய அந்த முடிவில் மாற்றம் வந்ததற்கு என்ன காரணம்?
ஓ அது வந்து ஒரு அதாவது இந்த தேர்தல் காலத்தில் வந்து அதுவும் ஒரு பிரச்சாரமாக எதிர்த்தரப்பு அதனை பயன்படுத்தலாம் என்றது. அதாவது ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஒரு எதிரியாகத்தான் அவர்கள் அமெரிக்க மக்களின் மனங்களில் வளர்த்திருக்கிறார்கள். இப்ப ரஷ்யா டுடே கூட அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் வந்து அவர் ட்ரம்பை பொறுத்தவரையில் இஸ்ரேலுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கின்றார், மிக அதிக அளவில் முன்னுரிமை. அதாவது தான் அரசு தலைவராக வந்தால் ஈரானை இல்லாத செய்வேன், ஆஹ் அல்லது காசா பலஸ்தீன போரை கமாசை அழிப்பேன் முற்றாக என்றெல்லாம் பேசியிருக்கிறாரே தவிர உக்ரைன் தொடர்பாக அவர் எதிர்மறையான கருத்தை தான் கூறியிருக்கின்றார். ஆனால் இது வந்து தற்போதைய இந்த நிலையில் இது ஒரு நேட்டோவுடன் சம்பந்தப்பட்டது. அதாவது ஐரோப்பிய நாடுகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அமெரிக்காவின் கூடுதலான நட்பு நாடுகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்.
அதே மாதிரி புட்டினுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் ஓரளவுக்கு நல்ல உறவு இருக்கிறது, அதுவும் ஒரு காரணமா?
எனவே உண்மைதான். அப்ப அந்த நிலையில் தான் முதலில் இவரை சந்திக்க மாட்டது என்று சொல்லியும் இப்ப உண்மையில் செலன்ஸ்கி வந்து சில நியூயோ அதாவது ஐநாவின் பொதுச்சபையில உரையாற்றிய போது கூட ட்ரம்ப் கூறியிருந்தார் உக்ரைன் முடிந்து விட்டது என்றுதான் கூறியிருந்தார். இருந்த போதும் தற்போது இந்த அந்த நான் நினைக்கிறேன் அவர்களின் கட்சியின் அழுத்தம் காரணமாக தற்போது இந்த ட்ரம்ப் டவர் டவர்ல வந்து தாங்கள் சந்திப்பதற்கு ஒரு நேரம் கொடுத்திருப்பதாக கூறியிருக்கிறார்.
சிறப்பு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சிகள் வந்து ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்கள், சர்வதேச நாடுகள் எவ்வாறு அதற்கு மூக்கை நுழைத்து பிரச்சனையாக உருவாக்கி இருக்கிறார்கள் என்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.